எல்லோருக்கும் வணக்கம். பொதுவா எனக்கு மைக்கை பார்த்தாலே பயங்க. வேற ஒண்ணும் இல்ல, மைக்கு இன்னைக்கு நம்மளை பார்த்து பயந்துருச்சு.
மைக்கு உன்னை பார்த்து பயப்படல, நீ எல்லாம் மேடை ஏறி பேசுறத நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு.
மேனேஜர் சார், பயம் இங்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்குது. பொண்டாட்டிய பார்த்து புருஷன் பயப்படுறாங்க, புருஷனை பார்த்து பொண்டாட்டி பயப்படுறாங்க, தெருவுல போற நாயை பார்த்து பயப்படுறோம், தெரியாத பேய பார்த்து பயப்படுறோம். இது எல்லாத்த விட நம்மளா வரதட்சணைன்ற ஒரு பூதத்தை உண்டு பண்ணிக்கிட்டு அதை பார்த்தும் பயந்துகிட்டு இருக்கோம். இந்த கல்யாணத்துல அந்த பூதத்துக்கே இடம் இல்ல. ஏன்னா நம்ம சுபாஷை பார்த்து அந்த பூதமே பயந்து ஓடிருச்சு. ஐயய்ய, அவர் உருவத்தை பார்த்து ஓடலங்க, உள்ளத்தை பார்த்து ஓடிருச்சு. இவர் எப்படி கருப்பா இருக்காரோ அதே மாதிரி கற்போடு இருக்காரு. அதனாலதான் அவருக்கு வர்ற பொண்டாட்டி கிட்ட கற்பை எதிர்பார்த்தாரு தவிர காசு பணத்தை எதிர்பார்க்கல. போன மாசம் நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேங்க. தாலி கட்டுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த கல்யாணம் நின்னு போச்சு. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா வரதட்சணையா புது ஸ்கூட்டர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல பழைய ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தாங்களா. அதனால மாப்பிள்ளை கோவம். நான் மாப்பிள்ளை கிட்ட போய், டேய் பொண்ணுதான் புதுசா இருக்க, ஸ்கூட்டர் பழசா இருந்தா என்னடான்னு. அதுக்கு மாப்பிள்ளை என்ன தெரியுமா சொன்னா, பொண்ணு பழசா இருந்தா எனக்கு மட்டும் தான்டா தெரியும், ஸ்கூட்டர் பழசா இருந்தா எல்லாருக்கும் தெரியும்டா, அதனால கல்யாணம் வேண்டான்ட்டான். இருங்கப்பா, எதுக்குதான் கை தட்டுன்னு விவஸ்தையே இல்லையா? அந்த மாப்பிள்ளைய கம்பேர் பண்ணும்போது நம்ம சுபாஷுக்கு சென்னை மாநகரத்துல ஒரு சிலையே வைக்கலாம். வேணா, சுபாஷ் எந்திரிச்சு நின்னாலே சிலை மாதிரி தான் இருப்பான். ஏன்னா இது காதல் திருமணம், கலப்பு திருமணம், பதிவு திருமணம். இது எல்லாத்தை விட முக்கியமா சல்லி காசு கூட வரதட்சணை வாங்காத புரட்சி திருமணம். இப்படிப்பட்ட புரட்சி பண்ண சுபாஷ நாமெல்லாம் மனமாற பாராட்டணும். ஆனா இந்த இடத்துல கை தட்டுங்க சார்.
என்ன விஸ்வநாதா, அவசரமா கூட்டிட்டு வந்தா என்ன விஷயம்?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், கோச்சுக்க மாட்டியே?
பொண்ணு என்ன ஒன்பது கேளு.
ஒன்பதெல்லாம் வேணாப்பா, முக்கியமான விஷயம்.
என்ன
உன் பொண்டாட்டி எப்படி நீ மறக்கண?
என்னப்பா உதவணுமா?
என்னையா நான் தப்பா கேட்டேன்? லவ் பண்றதுக்கு ஒரு ஐடியா கேட்டா கோச்சுக்கிறிய.
நானும் ஐடியா தான் சொன்னேன். லவ் பண்ணோம்னா உத வாங்கணும்.
என்னய்யா சொல்ற?
முதல்ல என் பொண்டாட்டி இருக்கிற தெரு பக்கம் போனேன், அவங்க அப்பன் கூப்பிட்டு அரைஞ்சான். ரெண்டாவது அவன் நிக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன், அவங்க அண்ணன் கூப்பிட்டு அரைஞ்சான். மூணாவது அவ படிக்கிற காலேஜுக்கே போய் அவ கைய புடிச்சு I love யூன்னு பலார்னு ஒரே அறை.
அப்புறம்
அதுக்கப்புறம் தாண்டா எங்க காதலே ஸ்டார்ட் ஆச்சு.
என்னப்பா அது அநியாயமா இருக்குது? அரை விட்டு பிறகு எப்படி லவ் ஸ்டார்ட் ஆவா?
நான் தொடும்போது அவ என்னை அடிச்சுட்டா, அவ அடிக்கும் போது என்னை தொட்டுட்டாளே.
ஓ,
ஆமா, நீ ஏன் அலையிற?
எங்க சித்தி எனக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு பைத்தியம் முடிச்சு அலையுது.
பைத்தியம் எனக்கு இல்லடா, உனக்கு தான். கை நிறைய சம்பாதிக்கிறேன், மூணு கழுத வயசாச்சு, இன்னுமா கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்ற?
வேணாம் வேணாம்.
வேணான்னு சொன்னேன் கரண்டியாலே குத்திடுவேன்.
என்னம்மா அது அநியாயமா இருக்குது? இந்த சாம்பார் எனக்கு வேணான்றதுக்கு இந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்லையா?
இத பார், நீ எதை வேணாலும் வேணாம்னு சொல்லு, ஆனா கல்யாணத்தை மட்டும் வேணாம்னு சொல்லாத.
எனக்கு கல்யாணம் தான் வேணாம்.
என்னது கல்யாணம் வேணாமா?
நான் வேணான்னு சொல்லப்பா, எங்க சித்தி ஏற்பாடு பண்ற கல்யாணம் மட்டும் நமக்கு வேணாம்.
ஏன்
அவங்க என்ன ஒரு லட்ச ரூபாய்க்கு வித்துற பாக்குறாங்கய்யா.
உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்களா?
உனக்கு தர மாட்டாங்கடா. உன் பேருக்கு பக்கத்துல எம்காம்னு ஒண்ணு போட்டிருக்குதுல, அதுக்கு ஒரு லட்சம் என்ன ஒன்றரை லட்சம் கூட கொடுப்பாங்க. நீ ஊன்னு சொல்லு, அது போதும்.
நீ ரொம்ப தான் அலையிற சித்தி. நான் ஒண்ணு சொல்றேன், அதை நல்லா கேளு.
என்ன
முதல்ல காயத்ரி கல்யாணத்தை முடி.
உன் கல்யாணம் முடிஞ்சாதானடா உன் தங்கச்சி கல்யாணத்தை பத்தி பேச முடியும்.
ஏன்
பின்ன என்ன, பேங்க்லயா பணம் போட்டு வச்சிருக்கேனே, உனக்கு வாங்குற வரதட்சணையை தான் நான் அவளுக்கு கொடுக்க போறேன்.
என்ன அடமானம் போட போறீங்க அப்படின்னா என்ன ஒரு அண்டா மாதிரியா தேவசா மாதிரியா நினைக்கிறீங்களே தவிர ஒரு மனுஷனால மதிக்கிறது இல்ல.
ஆமா
அவங்க சொல்றது என்னடா தப்பு இருக்கு? உன் தங்கச்சி நல்ல இடத்துல கொடுக்கணும்னா உங்க சித்தி சொல்றபடி நீ கேட்டு ஆகணும்.
இத பாரு, நான் வரதட்சணை வாங்கவும் மாட்டேன் கொடுக்கவும் மாட்டேன். அதான் என் பாலிசி.
ஆமா, உன்ன மாதிரி தான்டா உங்க அப்பாவும் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த பேதாந்தெல்லாம் பேசுறதுக்கும் படிக்கிறதுக்கும் தான் நல்லா இருக்கும்.
சரி அதை விடு, நீ அர்ஜென்டா லவ் பண்ணணும்.
லவ் பண்ணோன்றதை விட அர்ஜென்ட்டா கல்யாணம் பண்ணும்.
உங்க வீட்டு பக்கத்துல பொண்ணு இருக்கா?
ஏன் நிறைய இருக்கு?
அதுல பார்த்து சரி.
ஓஹோ, லவ்வுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் சிரிப்பு தானே?
எனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் செருப்பு. பொதுவா சொல்லுவாங்க சிரிப்புன்னு. ஏப்பா நம்ம ஆபீஸ்ல எத்தனை பொண்ணு இருக்கு, அது மூஞ்சிய பாக்குறதே இல்லையா?
மூஞ்சிய பார்த்து என்ன பிரயோஜனம்? கழுத்து கீழே தானே பாக்கணும்.
ஏய், என்னப்பா தப்பா பேசுற?
நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட. கழுத்து கீழே பார்த்தாதான் தாலி இருக்கா இல்லையான்னு தெரியும்.
ஓஹோ, ஆ மாட்டிக்கிருச்சு.
யாரு?
நம்ம ஆபீஸ் டைபிஸ்ட் கழுத்துல தாலி இல்ல.
கிறிஸ்டினா இருக்க போகுது.
பேரு பத்துமாப்பா.
பத்மா, என்னாலதான் உனக்கு ஒரு வாழ்க்கையே கிடைக்க போகுது.
தப்புமா, அவளாலதான் உனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுது.
போயேன்.
Good morning.
Good morning.
Hi, good morning. Good morning. Good morning.
Good morning.
ஐட்ட ready.
காலையில எல்லாம் டிஃபன்லாம் ஆச்சுப்பா.
திங்கிறதுலயே இரு. Typist ready.
Good morning.
ஏய், அந்த பொண்ணு குட் மார்னிங் சொல்லுதுல, வாயில என்ன குளக்கட்டையா வச்சிருக்க? பதில் சொல்ல வேண்டியதானே?
அது இல்லப்பா, எனக்கு பொண்ணுங்களை பார்த்தாலே கூச்சமா இருக்குது.
கூச்சப்பட்ட இந்த ஜென்மத்துல நீ லவ் பண்ண முடியாது. அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு பாரு.
ஏய், அந்த பொண்ணு உன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுல கண்ணை மூடிக்கிட்டு இருக்க.
நான் கண்ணுக்குள்ளேயே அவளை பாத்துக்கிட்டு இருக்கேன். பூமழை பொழியுது.
பார்த்ததுக்கே பூமளை புரியுதா? தொட்டா? சரி சரி, தலையை நிமித்து நல்லா பாரு.
ஹலோ.
ஹலோ.
என்னங்க மிஸ்டர் விஸ்வநாதன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
கோவம் உங்க மேல இல்லைங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா நீ எம்எல்ஏன்னு கோவம்.
ஏன் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
பண்ணிக்கு தான் போறேன்.
பொண்ணெல்லாம் பாத்துட்டீங்களா?
பாத்துக்கிட்டே இருக்கேன். எதுக்குங்க லெட்டர்லாம் நேர்லயே சொல்லிடலாங்களே.
ஐயய்ய, இது லவ் லெட்டர் இல்லைங்க, என் கல்யாண பத்திரிக்கை.
வீட்டுல இப்படி ஒரு ஐட்டத்தை வச்சுக்கிட்டு நாம வெளியெல்லாம் தேடிட்டு இருந்தோமே. மாலா, கையில என்ன பாலா?
ஆமா, வழிய விடுங்க.
என்ன இந்த இடி அடிக்கிறா? சிக்னல் கிடைச்ச மாதிரி தான்.
என்ன ராணியம்மா ரெண்டு நாளா வேலைக்கு வரல?
உடம்பு சரியில்லம்மா.
மாடு மாதிரி உடம்பு இருக்குது, உனக்கு என்னன்னு கேடு?
இது அதான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லுதுல்ல, விட.
ஊர்ல இருக்கிற கண்ட கழுதைகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றான். என் பேச்சுக்கே இந்த வீட்டுல மதிப்பே இல்ல.
ஏங்க, ரொம்ப நாளாவே உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன், இப்ப சொல்லட்டுங்களா?
நீ எப்ப சொல்லுவன்னு தான் நான் காத்துக்கிட்டே இருக்கிறேன். சொல்லு மாலா, சொல்லு.
அம்மா ஐம்பது ரூபாய் தான் சம்பளம் தராங்க, நானும் ஆறு மாசமா கேட்டுட்டு இருக்கேன். நீங்களாவது சொல்லி ஒரு பத்து ரூபாய் கூட போட்டு கொடுக்க சொல்லுங்களேன்.
சரி ஆயிக்கலான்னு பார்த்தா வேலைக்காரி புத்திய காமிச்சிட்டால.
வீட்டுக்காரி ஆக்கலான்னு பார்த்தா வேலைக்காரி.
சம்மதிப்பான்னு பார்த்தா சம்பளத்துல கேக்குறேன்.
யாரும் சொல்ல வேண்டாம். இந்த உன் சம்பளம் ஐம்பது ரூபா மேல இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கேன். இத பார், இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்து உன் காலை ஒடிச்சிடுவேன். ஏண்டி நீ வேலைக்கு வந்திருக்கியா இல்ல என் புள்ளைய மயக்க வந்திருக்கியா?
இந்த அம்மா மறுவாதியா பேசு. உன் புள்ளைய இடத்துல என்ன அடக்க வந்துட்டிய? அத முழிக்கிற முழிய மரத்துக்கு சேலைய கட்டா கூட அப்படியே நின்னுடு போல இருக்கு. என்ன கேட்க வந்துட்ட? இந்த வீடு என்ன இன்னொரு வீடு போமா சதான்.
ஆ.
புரோக்கர் பொண்ணுசாமி கிட்ட சொல்லிட்டீங்களே, கவலையே படாதீங்க. இந்த போட்டோவை உங்க பையன் பார்த்தா மயங்கிருவான்.
ஐயய்ய, மயங்குற மாதிரி இல்லையே, பயப்படுற மாதிரில இருக்கு.
அது ஒண்ணு இல்ல, டிவி நாடகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்த போட்டோ, அதான் பொண்ணு பயந்துருச்சு.
பேர உன்ன காட்டுங்க.
டிவியா காட்டுறியா?
போட்டோவை தான்
இது பாருங்க, இத பார்த்தா உங்க பையன் அசந்துருவான்.
என்னங்க கொம்பு முளைச்சிருக்கு?
நான் பார்க்கும்போது முளைக்கலையே. அது ஒண்ணு இல்ல, ஒருத்தர் எரும மாடு கேட்டாரு, அந்த மாட்டை போட்டோ புடிச்சு கொண்டு வந்திருக்கேன். சும்மா ஐயா, உன்னோட பெரிய தொல்லையா போச்சு. இது பாருங்க,
என்ன இந்த பொண்ணு கருப்பு கண்ணாடி போட்டுட்டு இருக்கு?
அதனால ரெண்டு கண்ணும் தெரியாதுன்னு பாத்தீங்களா? ஒரு கண்ணு தான் டிம் அண்ட் டிப்பு, ஒரு கண்ணு பிரைட், கார் டீலர் பொண்ணு.
இந்த பொண்ணு நல்லா இருக்க,
பிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. இது என் சம்சாரத்து போட்டோ. நல்ல வேளை குடும்பத்துல குழப்பம் உண்டாயிருக்கும். இது எப்படி இங்க வந்துச்சு? எப்படியா வந்துச்சு. கொஞ்சம் சும்மா இருக்கியா ஐயா?
வந்து
இவனை வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்கிறீங்க? சரி இவன் கிடக்குறான். இது பாத்தீங்களா, கண்ணாடியே இல்ல.
என்ன இது, இந்த பொண்ணை உட்கார வச்சு போட்டோ எடுத்திருக்கீங்க?
இந்த பொண்ணுக்கு ஒரு கால் ரெண்டு இன்ச்சு கம்மி, அப் அண்ட் டவுன்.
அப்படின்னா
கொஞ்சம் சும்மா இருக்கியா? இவன் பத்து மாசம் இருந்து பிறக்கலையா, ஏழு மாசத்திலேயே பிறந்துட்டானா? அவஸ்தை. இது பாத்தீங்களா,
இது என்ன தலைகீழா போட்டோ எடுத்திருக்கீங்க?
ரெட்ட குழந்தைங்க தலைகீழா பிறந்தாங்க, போட்டோகிராபரும் தலைகீழா எடுத்துட்டாரு. பாருங்க, ரெண்டுல ஒண்ணு ஏதாவது செலக்ட் பண்ணுங்க.
எனக்கு ரெட்ட பொண்ணெல்லாம் வேணாம், இருக்கிறது ஒரே மாப்பிள்ளை. அப்ப நானு?
அவசரப்படாத ஐயா. இந்தாங்க, இத பாருங்க.
ஐயா, இந்த பொண்ணு கருப்பா இருக்க.
நிறந்தான் கருப்பு, பேர் வெள்ளையம்மா. பேருக்கு ஏத்தபடி வெள்ளையில ஒரு லட்சம், கலருக்கு ஏத்தபடி கருப்புல ஒரு லட்சம்.
அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கருப்பா இருக்கிறதா காட்டுங்க.
இந்த பாருங்க, நீங்க ஒவ்வொரு தடவையும் வரதட்சணை ஏத்திட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வர்ற பொண்ணுக்கு ஒவ்வொரு உறுப்பா குறைஞ்சிக்கிட்டே வரும்.
இங்க கவனிங்க,
என்னடா வாயே திறக்குள்ள குரல் வருது?
அண்ணன்.
உங்க பேர் என்ன?
சில பேர் புரோக்கர் சாமின்னு கூப்பிடுவாங்க, சில பேர் பொண்ணு சாமின்னு கூப்பிடுவாங்க, சில பேர் புரோக்கர் பொண்ணுன்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிடுங்க.
நான் பொண்ணு புரோக்கர்னு கூப்பிடுறேன்.
ஐயே, அது ரொம்ப அசிங்கமா இருக்குமே, கொஞ்சம் மேல ரேஞ்சில கூப்பிடுங்களேன்.
சரி, இப்ப இந்த கல்யாணம் யாருக்கு?
யாருக்கா? உங்களுக்கு தான்.
அப்படிங்களா? அப்போ இந்த போட்டோ எல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வைங்க.
விஸ்வநாதா,
இந்த பார் சித்தி, நம்ம வீட்டுல யாரு கல்யாணம் நடந்தாலும் அது ரிஜிஸ்டர் மேரேஜா தான் இருக்கும். ஒரு டம்ளர் மோரு ஒரு மசாலாவோட நான் கல்யாணத்தை முடிச்சுக்குவேன். இந்த பாரியா, நான் யாருக்கும் வரதட்சணை கொடுக்கவும் மாட்டேன், வரதட்சணை வாங்கவும் மாட்டேன். என்னை கட்டிக்க போற பொண்ணு ஐம்பது பர்சன்ட் குணம், ஐம்பது பர்சன்ட் ஆரோக்கியமா இருந்தா போதும். அவ ஏழையா இருந்தாலும் அதை பத்தி கவலையே இல்ல. என் கண்டிஷனுக்கு ஒத்து வராம அவ கோடீஸ்வரன் விட்டு பொண்ணா இருந்தாலும் சரி, ஐயா கிட்ட தலைகீழ இருந்தாலும் வேலை நடக்காது.
போட்டோவை பாத்துட்டு சொல்லப்பா.
ஒரு பொண்ணு தலைகீழா நிக்குதே.
நீங்க தலைகளை நிக்கிறத காமிச்சாலும் சரி, குப்புறப்படுத்துக்கிறத காமிச்சாலும் சரி, என் பாலிசிக்கு ஒத்து வந்தா பாருங்க, இல்ல நடைய கட்டுங்க.
ஹம். இந்த புரோக்கர் பொன்னுச்சாமியுடைய டயத்தையே வேஸ்ட் பண்ணிட்டீங்களே.
அவன் கிடக்குறான், நீங்க வேற ஒரு போட்டோ காமிங்க.
வேற ஒரே ஒரு போட்டோ தான் இருக்கு.
காட்டுங்களேன்.
என்னது, சின்ன பிள்ளையில ஒரு வயசுல எடுத்தது.
நல்லா இருக்காத.
அப்பா சும்மா இருக்கியா? தெரியாத்தனமா வந்துட்டேன். விட்டா இந்தியாவே வித்துருவா போல இருக்கு.